மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் பேட்டரி மூலம் இயங்கும் மின்சார வாகனங்கள் விற்பனை குறைந்து வருவதாக சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உலகளாவிய மின் வாகன சந்தையானது வெளிப்புற காரணிகளை சார்ந்துள்ளது என்பது தற்போது தெளிவாக தெரிகிறது என்று ஆய்வு அமைப்பைச் சேர்ந்தவர்களில் ஒருவரான ஜோன் நியூஹவுசன் தெரிவித்துள்ளார். வெளிப்புற காரணிகள் என்பவை அரசு வழங்கும் உதவி, மின் வாகனங்களை சார்ஜ் செய்வதற்கான முனையங்களின் தேவை, நுகர்வோர் விருப்பம் மற்றும் மின் வாகனங்களில் பொருத்தப்படும் பேட்டரி தொழில்நுட்பம் முதலான விடயங்களாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மின்சார கார்களை விட பிளக்-இன் ஹைபிரிட்ஸ் என்று அழைக்கப்படும் பேட்டரி மற்றும் பெட்ரோல் அல்லது டீசல் முதலான எரிபொருட்கள் இரண்டின் மூலமாகவும் இயங்கக்கூடியவையான வாகனங்களின் வளர்ச்சி வலுவாக இருந்தது. இந்த பிளக்-இன் ஹைபிரிட்ஸ் என்று அழைக்கப்படும் கார்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறு சதவீதம் அதிகரித்து ஆறு தசம் இரண்டு மில்லியனாக இருந்தது. ஹைபிரிட்ஸ் என்று அழைக்கப்படும் கார்கள், அதாவது சார்ஜ் செய்ய பிளக் தேவையில்லாமல் ஒரு கம்பஷன் என்ஜின் மற்றும் மின் மோட்டாரின் மூலம் சார்ஜ் செய்யப்படும் வாகனங்களின் எண்ணிக்கை பதினெட்டு சதவீதம் அதிகரித்து எட்டு தசம் ஒன்பது மில்லியனாக இருந்தது எனவும் குறித்த ஆய்வில் சுட்டிக்காட்டப்படுகிறது.